எதிர் வருகின்ற குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது, கோச்சாரத்தின்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எங்கெல்லாம் நல்லது நடக்குங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கெல்லாம் நல்லது நடக்கும், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கவனமாக அதிக இருக்கணுங்கிற இடங்கள்ல என்ன செய்து நீங்கள் கொஞ்சம் தற்காத்து கொள்ளலாம் இப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல இந்த குரு பெயர்ச்சி எப்பொழுது நடக்கின்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று தற்பொழுது எங்கே இருக்கார்? மேச ராசியில் குரு இருக்காருங்க. அவர் பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்குள்ளே நகர்றாருங்க. ரிஷபராசிக்குள்ளே போயிட்டு இப்போ பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் பலாபலன்களை அவர் வழங்கப் போகின்றார் உங்களுடைய ராசிக்கு. ஏன்னா குரு வந்து ஒரு முழு முதற் சுபக்கிரகம்ங்க. பொதுவாகவே குரு பெயர்ச்சி நடக்கின்ற பொழுது நன்மைகளின் அளவு சற்று அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எங்கெல்லாம் நன்மைகளை கொடுக்க இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். எங்கெல்லாம் நன்மைகள், எங்கு கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரம், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சி என்ன பலன்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். மீனம் மீனராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒரு முழு நட்சத்திரம், ரேவதி ஒரு முழு நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க அனைவருமே மீனராசிக்குள்ளாக அடக்கம்ங்க. பொதுவாகவே ரொம்ப மென்மையானவர்கள், கொஞ்சம் அழகானவர்கள், பழகுவதற்கு ரொம்ப மென்மையான ஒரு கேரக்டர்னா அது வந்து மீனராசியில் பிறந்தவங்க தாங்க. கொஞ்சம் தாராள குணம் கொண்டவர்கள், ஆன்மீக நாட்டம் அதிகம், எப்பொழுதுமே பணத்தின் மீது ஒரு ஈர்ப்பும் இவங்களுக்கு அதிகம். சரிங்களா? இந்த மாதிரியான குண அமைப்புகளை கொண்ட மீனராசி அன்பர்களே, இந்த குருவின் நகர்வு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சாதகமான இடம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துலேருந்து இப்போ மூன்றாம் இடத்திற்கு நகர்றார். இது அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய யோக இடம் கிடையாது. பகை வீட்டில் மூன்றாம் இடத்துல குரு வந்து ஒரு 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 பலம் இழக்கின்ற ஒரு சூழ்நிலையில தான் போகிறார். அதுவும் உங்கள் ராசிநாதனும் அவர் தான். ராசிநாதனாகி பலம் இழக்கிறது அந்த அளவு சிறப்பு கிடையாது. ஏற்கனவே ஜென்மத்தில் ராகு, ஏழரை சனி அமைப்புகளில் விரயத்தில் சனி. பலன்களுக்கு முன்பு போகிறதுக்கு முன்பாக இது ஒரு கோச்சார பலன் தான், இருபது சதமானம். பெரிய அளவில் நீங்கள் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. உங்கள் சுயஜாதக வலுத்திருக்கு அப்படின்னா நீங்கள் இயல்பாக நகர்ந்துருவீங்க. இருந்தாலும் இதோடைய தாக்கம் ஒரு இருபது சதமானம் இருந்தே தீரும். ஏன் இதை சொல்கிறேன்னா, பெருசாக கோச்சாரத்தின் அடிப்படையில் நான் ஏற்றம்னு சொல்கிற அளவுக்கு பெரிய இடங்கள் எதுவும் கிடையாதுங்க. ஒரு சின்ன சின்ன இடங்கள்ல தான் நன்மை உண்டு. ஆனால் கவனமாக இருக்கணுங்கிற இடம் தான் நிறைய இருக்குது. சரிங்களா? ஏன்னா எந்த ஒரு கோச்சார கிரகத்தினுடைய நிலைப்பாடும் ராஜ கிரகங்கள் நிலைப்பாடும் பெருசாக உங்களுக்கு நன்மைகளை செய்கின்ற அமைப்புகளில் கிடையாது. சரிங்களா? இருந்தாலும் இந்த குருவின் பெயர்ச்சில் கிடைக்கின்ற ஒன்று இரண்டு நன்மைகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு மாறணும்னு யாராவது முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அந்த வீடு மாறுறதுக்கு இந்த காலகட்டம் நல்ல காலகட்டம். நீண்ட நாளாக ஏதாவது சொத்து விற்கணும்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் விற்கவே முடியலைங்க அப்படிங்கிறவங்களுக்கு அந்த சொத்தை விற்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம். அதே போல் ஒரு ஊரை விட்டுட்டு இன்னொரு ஊருக்கே மாறணும்னு நினைக்கிறீங்க, அந்த ஊரை சேஞ்ச் பண்ணணும், மைக்ரேட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதற்கு இந்த காலம் சிறப்பான காலகட்டம். இடமாற்றங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பானதாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனை அடுத்ததாக மன வாழ்க்கை, திருமணத்திற்கான முயற்சிகளில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறது ஒரு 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 நல்ல அமைப்பு. இந்த முறை கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் கொஞ்சம் அதாவது பிரிஞ்சு போக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய குடும்ப வாழ்க்கை கூட குருவின் தயவால் இழுத்து பிடிப்பார். ஆனால் நிம்மதியாக இருக்குன்னு சொல்ல முடியாது, இழுத்து பிடிப்பார், பிரிய விடாமல். சரிங்களா? அந்த ஏழாம் இடத்திற்கு குருவின் பார்வை அந்த சகாயத்தை உங்களுக்கு செய்து கொடுக்கும். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா தகப்பனார் வழியில் இருந்து வந்த மிக கடுமையான பிரச்சனைகள் அல்லது தகப்பனாருக்கு இருந்த உடல் தொந்தரவுகள், தகப்பனாரால் நீங்கள் எதுக்கெல்லாம் மன கஷ்டப்பட்டு இருந்தீங்களோ அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையும். ஓரளவுக்கு வீரியம் இழக்கின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதில் அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த பூர்வீக சொத்துக்கள், பூர்வீகம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் ஏதாவது போயிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு சாதகமாக முடியலனாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பாதகமாக முடிஞ்சிடாது, கவலைப்பட வேண்டாம். குரு அதை அப்படியே தீமைகளை தடுத்து நிறுத்துவார் பார்த்து. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் உயர்கல்வியில் இருந்து வந்த மிக கடுமையான மந்தத்தன்மைகள், என்னங்க கஷ்டப்பட்டு ஸ்கூல் முடித்தான், காலேஜ் கொண்டு போய் சேர்த்தேன், என்னோட ஒட்டுமொத்த உழைப்பையும் பணமாக போட்டு சேர்த்தேன், முதலீடாக போட்டு சேர்த்தேன், ஃபீஸாக கட்டி சேர்த்தேன், பையன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் உயர்கல்வியில் பரவாயில்ல பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு க்ரோத் கிடைக்கும். ஆக உயர்கல்வியில் ஏற்றம் உண்டு. உத்தியோகத்தில் ஜாப் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இடமாற்றத்திற்கான ஒரு காலகட்டம். வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு யாரெல்லாம் முயற்சிக்கின்றீர்களோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் வெளியூர் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டம். அதனை அடுத்ததாக மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சின்னு சொல்ல முடியாது, ஆனால் உங்களுடைய தினசரி தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு அப்படி ஓரளவுக்கு நகர்றதுக்கான பொருளாதார வரவை இந்த காலகட்டம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அது ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஓரளவு வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டம். அதனை அடுத்ததாக மறு திருமணத்திற்காக முயற்சித்து கொண்டிருந்தவர்கள், இல்லை இந்த இன்டர்காஸ்ட் மேரேஜுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க, லவ் மேரேஜுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நன்மை உண்டு, நல்ல செய்தி உண்டு. சரிங்களா? அதற்கு நீங்கள் முயற்சிப்பது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. சரிங்களா? ஆனால் இருந்தாலும் ஒரு பெரிய யோகம் அப்படின்னு சொல்லிட முடியாதுங்க ஐயா. சரிங்களா? இந்த மாதிரியான இடங்கள்ல மட்டும்தாங்க உங்களுக்கு நன்மை, வேற எங்கேயும் சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய நன்மையான அமைப்புகள் கிடையாது. ஆனால் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை மீனராசினியர்கள் அனைத்திலும் கவனமாக இருக்கணும். புரியலங்க? தொழில் ரீதியாக பெரிய வளர்ச்சிக்கான காலம் இல்லைங்க. அகலக்கால் வச்சிங்கன்னா கடனாகிறதுக்கான அமைப்பு தாங்க இருக்குது. அதனால் தொழிலில் பெரிய முதலீடு போடுறது, தெரியாத தொழிலை போயிட்டு வேலையை விட்டுட்டு அங்கே தொழிலில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது, கடன் வாங்கி தொழிலில் பிரான்ச் போட்டு ஓப்பன் பண்ணுறது, விரிவுபடுத்துறது, இந்த மாதிரியான சேட்டைகளை தயவு செஞ்சு மீனராசினியர்கள் கைவிடுவது சிறப்பு. முதல் விஷயம். ரெண்டாவது, பண ரீதியான கொடுக்கல் வாங்கல் செய்கிறது. அதே போல் பணத்தை வந்து ஒரு லட்ச ரூபா முதலீடு போட்டால் பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி போய் முதலீடு போடுறது, பணத்தை பணமாக முதலீடு செய்து பணமாக எடுக்கணும்னு நினைக்கிறது தவறு.
இந்த காலகட்டத்தில் அந்த பணம் லாக் ஆகும். இரண்டாவது, உறவுகளோடு சிக்கல்களை ஏற்படுத்துகின்ற காலகட்டம். குறிப்பாக குறிப்பாக வாழ்க்கை துணை உறவோட ஏ குருவின் பார்வை இருக்கிறதுனால தப்பிச்சிருவீங்க, பிரிவினைன்னு போகாது. ஆனாலும் நிம்மதி இல்லாமல் டிவோர்ஸ் ஆகாமல் அவங்க அவங்க அம்மா வீட்டில் பிரிஞ்சிருக்கிறது, கணவன் மனைவி கிட்ட ஒரு இணக்கம் இல்லாமல் ஒரே வீட்டுக்குள்ளவும் ஒரு ஓராயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற மாதிரியான டிஸ்டன்ஸில் பழகி வாழுறது, இந்த மாதிரியான சிரமங்களை இந்த காலகட்டம் குடும்ப வாழ்க்கையில் ஏற்படுத்தும். உடல்நிலை தொந்தரவுகள், இது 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 ஹெல்த்தை கண்டிப்பாக தொந்தரவு பண்ணுங்க, சரிங்களா? உடல்நிலையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா தொந்தரவுகளை அதிகம் ஏற்படுத்துகின்ற ஒரு காலகட்டம். ஆக ஹெல்த்தில் பார்த்துக்கிடணும். அதிக பொருளாதார நெருக்கடியால் கடனை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு அதிகம், அதுலேயும் பார்த்துக்கிடணும். அதனை அடுத்ததாக பருவ வயதில் இருக்காங்க பசங்க அப்படின்னா கொஞ்சம் தடுமாற வைக்கும். பழக்க வழக்கங்களில் குண அமைப்புகளும் கொஞ்சம் தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு குரு பெயர்வு. ஆக அன்பு நண்பர்களே, நான் உங்களை இங்கெல்லாம் அடி வாங்குவீங்க அங்கெல்லாம் அடி வாங்குவீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய மன பலத்தை இழக்க வைப்பதற்கு எனக்கு பெருசாக மனம் இல்லைங்க. அதனால் சுருக்கமாக சொல்கிறேன். தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, படிப்பு அனைத்திலும் கொஞ்சம் உங்களுக்கு நான் பெருசாக நற்பலன்கள் அப்படின்னு சொல்கிற அமைப்புகளில் இல்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, இருக்கிறத வச்சுக்கிட்டு அந்த சூழ்நிலையை வாழ பழகிக்கணும், அதை தகவமைச்சுக்கணுமே தவிர இல்லாததை நோக்கி ஆசைப்பட்டு அதை அடையணும்னு முயற்சி செஞ்சு பள்ளத்தில் விழுந்துடாதீங்க, சரிங்களா? இதை நான் உங்களுக்கு சொல்கிறது. பரிகாரம் பெருசாக ஆசைப்படாமல் இருக்கிறதும் நிதானமாக செயல்படுறதும் தலை சிறந்த பரிகாரமாக உங்களுக்கு அமையும். இதை தாண்டி குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். உங்களுக்கு குருவாக நினைக்கிறவங்க கிட்ட அடிக்கடி போய் ஆசீர்வாதம் வாங்க, அந்த ஆசீர்வாதங்கள் உங்களை காத்து நிற்கும், சரிங்களா? மீனராசி நேயர்கள் எல்லாம் வல்ல எம்பெருமான் கருணையினால் நன்றாக இருக்க வேண்டும் என நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றாகவே இருப்பீர்கள். நன்றி.